அப்துல் ரஸாக் சென்னை ராயப்பேட்டையிலிருந்து கேட்குறாங்க. ஓரிரை கொள்கையில் இருக்கும் நாம் பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் பண்டிகை காலத்தில் இனிப்புகளோ பலகாரங்களோ கொடுக்கின்றனர். பூஜை செய்யப்பட்ட உணவுகள் அனைத்தும் நாம் உண்ணக்கூடாது. ஒருவேளை இந்த உணவை நம்மை அறியாமல் வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதை வாங்கிய பிறகு இது படைத்த உணவு என்பதால் பிற சகோதரர்களுக்கு, மாற்று சகோதரர்களுக்கு இதை கொடுக்கலாமா, மார்க்கத்தில் அனுமதி உண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம உண்ண தடுக்கப்பட்ட உணவை பிறருக்கு உண்ண கொடுக்கவும் மார்க்கத்தில் தடை தான். நமக்கு எது சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குதோ அதை அடுத்தவங்களுக்கும் சாப்பிட கொடுக்கக்கூடாது, செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் கொடுக்கப்படுற உணவு எல்லாமே ஹராம்னு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது. அதில் ஹலாலும் இருக்கிறது. நம்முடைய நிலையை உணர்ந்து நிறைய மாற்று சகோதரர்கள் இவங்க படைக்கப்பட்டதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்காக படைக்கப்படாத கடைகளில் ஸ்வீட்லாம் வாங்கி வந்து கொடுக்கத்தான் செய்கிறாங்க. வீடுகளில் சும்மா செய்யப்பட்ட தின்பண்டங்கள் கொண்டு வந்து கொடுக்கத்தான் செய்கிறாங்க. படைக்கப்படாத உணவுகளை கொடுக்குறாங்க. அதனால இந்த பண்டிகை காலத்தில் கொடுக்கப்பட்டாலே அது அதுக்கு தான் கொடுக்கப்படுது, அப்படித்தான் கொடுக்கப்படுகிறது என்ற முடிவுக்கு வராம நிஜமாகவே படைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தால் அதை புறக்கணிங்க. இல்லாத பட்சத்தில் அவர்கள் நம்முடைய அன்பை புரிந்து கொண்டு அன்பை பரிமாறுவதற்காக படைக்கப்படாத உணவுகளை கொடுத்தால் அதை பெறுவதும் அதை உண்பதும் மார்க்க அடிப்படையில் எந்த குற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதை உண்ண மாட்டேன்னு மறுத்தா தான் குற்றவாளி ஆகும். ஏன்னா அல்லாஹ் ஹலால் ஆக்குறது நம்ம ஹராமாக்குறோம்ல. லா துஹர்ரிமு தொய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்குறது நீங்க ஹராமாக்காதீங்க அப்படிங்கிறான். எப்படி ஹராமை ஹலாலாக்க கூடாதோ, தடுக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாதோ, அதுபோல அனுமதிக்கப்பட்டதை இது ஹராம், இது சாப்பிடக்கூடாது என்ற முடிவுக்கு நாம போறதும் அதுவும் மார்க்கத்துல தவறானதுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.